இந்த ஃபைன்-ட்யூனிங் ஆர்குமெண்ட் அப்படின்றது என்னன்னா, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க யூனிவர்ஸ் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் ஒரு ப்ரோக்ராமிங் இருந்தால் மட்டும்தான் இது நடக்க முடியும். இதில் கொஞ்சம் ஸ்லைட்டஸ்ட் வேரியேஷன்ஸ் இருந்தால் கூட, சின்ன சின்ன வித்தியாசங்கள் மாற்றங்கள் இருந்தால் கூட இந்த யூனிவர்ஸ் நிலைச்சிருக்காது. அதுதான் ஃபைன்-ட்யூனிங் சொல்ல வரோம். எவ் எவ்வளோ சான்ஸில் இது ஒரு சான்ஸாக இந்த யூனிவர்ஸ் இருக்குன்றதை பார்த்து ஆச்சரியத்தை தருது. ஃபைன் டியூனிங்ன்றதை நம்ம இந்த உலகத்தில் எந்த டைப் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு வரோம். உதாரணத்துக்கு எல்இடி ஆர் ஓஎல்இடி டிவிஸ் எடுத்துக்கோங்க. அந்த டிவிஸில் பர்டிகுலர் பிக்சல்ஸில் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இமேஜ் ரொம்ப கிளியராக ப்ரைசைஸாக வரும். ஷார்ப்னஸும் அதுக்கேற்ற மாதிரி வரும். நம்ம போடக்கூடிய பிக்சல்ஸு கம்மியாக இருந்தாலோ இல்லை அதுக்கான கலர் கோடிங் வந்து ரெட் ப்ளூ க்ரீனை தாண்டி வேறு ஏதாவது கலர்ஸ் இல்லை ஒரு கலர் கம்மியாக இருந்தாலோ வெறும் ரெண்டு கலர் வச்சோ இல்லை கம்மியான பிக்சல்ஸ் வச்சோ நம்மளால் கிளியரான ஷார்ப்பான இமேஜை பெற முடியாது. டைப் ஆஃப் பிக்சல்ஸ்னா மில்லியன் டைப் ஆஃப் பிக்சல்ஸ். இப்போ நம்ம பார்த்துக்கக்கூடிய மிக highest level of T V two million pixels கொண்ட டிவியாக இருக்குது. இதில் தௌசண்ட் டென் தௌசண்ட் பிக்சல்ஸ் இல்லைனாலே இந்த இமேஜஸோடைய ப்ரிசிஷனு ஷார்ப்னஸ் எல்லாமே குறைஞ்சிரும். அது அது போக அது கொடுக்கக்கூடிய கலர்ஸ் ரெட்டு க்ரீன் ப்ளூவோடைய மிக்சிங் கரெக்டாக ப்ராப்பராக வந்து அடையலை அப்படின்னா அந்த இமேஜ் ப்ராப்பரான கலர்ஸை கொடுக்காது. ஸோ சாதாரண பிக்சல்ஸ்லேயே டிவி இமேஜஸ்லேயே டிஸ்பிளேஸ்லேயே இவ்வளோ டைப் ஆஃப் ப்ரெசிஷன் இருக்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இதை விட மைன்யூட்டான ஒரு சின்ன வேரியேஷனை இந்த உலகத்தை கொலாப்ஸ் பண்ணிட முடியுன்றதை உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. சயின்டிஸ்ட் ஏற்றிருக்கக்கூடிய அந்த உலகத்துடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த இன்ஸ்டன்ஸோடைய டைமில் ten to the minus forty three seconds, அதாவது gravitational force, electromagnetic force, nuclear forces, weak forces, இத்தனை ஃபோர்ஸஸும் ten ten to the minus forty three செகண்ட்ஸில் டிட்டர்மைண்ட் ஆகி ஒவ்வொரு ஃபோர்ஸும் அது மல்டிபிள்ஸில் அந்த செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எக்ஸ்பேண்ட் ஆகி போகுதுன்றதை ஏற்றிருக்காங்க. குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிசிக்ஸும் அதில் அந்த டைம்குள்ளே தான் டெவலப் ஆகிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. Total number of sub atomic particles இந்த யூனிவர்ஸில் சின்ஸ் the beginning என்ன சொல்ல வராங்கன்னா ten to the power of eighty. இப்போது இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸஸ்க்கும் அந்த சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ்க்கும் இருக்கக்கூடிய அந்த வீக் ஃபோர்ஸஸ்க்கும் இருக்கக்கூடிய இன்டராக்ஷன் இப்போ நம்ம இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ்க்கு ஒரு பர்டிகுலர் சான்ஸில் ஒரு பர்டிகுலர் ப்ராபபிலிட்டியில் மட்டும்தான் அது நிலைச்சிருக்க முடியும். One in ten to the power of ஹண்ட்ரட்ன்றதை சொல்கிறாங்க. இதை சொல்லக்கூடியது யார், இது எங்கேருந்து எடுக்கிறாங்கன்ற ரெஃபரன்ஸ் நான் கொடுக்குறேன். Ten to the power of hundred ஹண்ட்ரட்ல ஒரு சான்ஸ் மட்டும்தான் இந்த இன்ட்ராக்ஷன்ஸை பாசிபிள் ஆக்கி இந்த உலகம் நிலைச்சிருக்கிறதுக்கான தருது. இதில் ஸ்லைட்டஸ்ட் வேரியேஷன் இருந்தால் கூட இந்த ஃபோர்ஸஸ் கொலாப்ஸ் ஆயிரும். இந்த பூமி, இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், இந்த கான்ஸ்டன்ட்லாம் நிலைச்சிருக்காது. நோபல் பிரைஸ் வாங்கக்கூடிய ஸ்டீவன் வெயின்பர்க்ன்றவர் சொல்றாரு, காஸ்மாலஜிக்கல் கான்ஸ்டன்ட் எனப்படக்கூடிய அவர் எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டன்ட் ஒரு ஃபைன் டியூனிங்ல இருக்கு அப்படின்றத சொல்றாரு. இப் என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த காஸ்மாலஜிக்கல் கான்ஸ்டன்ட் இவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டு இருக்கிற அந்த கான்ஸ்டன்ட்டு எத்தனையோ ப்ராபபிலிட்டிஸ்ல ஒரு ப்ராபபிலிட்டியா இது இருக்கிறதுனால மட்டுமே இந்த டைப் ஆஃப் எக்ஸ்பேன்ஷன் இருக்கு. இதோடைய ஸ்லைட்டஸ்ட் வேரியேஷன் இருந்தால் கூட ஒன்று இந்த எக்ஸ்பேன்ஷன் ஸ்லோ ஆகி கொலாப்ஸ் ஆயிருக்கும், இல்லை ரொம்ப ஃபாஸ்ட் ஆகி இப்போ இருக்கக்கூடிய யூனிவர்ஸ் கிடைக்காமலே நமக்கு போயிருக்கும் அப்படின்றத சொல்றாரு. மார்டின் ரீஸ் எனக்கூடிய இன்னொரு சயின்டிஸ்ட் சொல்றாரு, ஜஸ்ட் சிக்ஸ் நம்பர்ஸ் அப்படின்ற புக் எழுதுறாரு. அவர் அதுல என்ன பப்ளிஷ் பண்றாருன்னா சிக்ஸ் நம்பர் ஆஃப் கான்ஸ்டன்ட்ஸை கொடுக்குறாரு. அந்த கான்ஸ்டன்ட்ஸ்ல gravitational constant, weak force constant, எல்லா கான்ஸ்டன்ட்டும் அதுல இருக்கு. இந்த கான்ஸ்டன்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன்ல ஒரு சான்ஸ் மட்டும்தான் இது நிலைச்சு இருக்கிறதுக்கான, இந்த யூனிவர்ஸ் எக்ஸிஸ்ட் இருக்கிறதுக்கான பாசிபிள் தருது. இதுல ஒரு ஸ்லைட்டஸ்ட் வேரியேஷன் இருந்தா கூட இந்த யூனிவர்ஸ் எக்ஸிஸ்ட் எக்ஸிஸ்ட் ஆகாதுன்றதை சொல்றாரு. ஃப்ரெட் ஹோயல் எனப்படக்கூடியவர் இதே ஃபைன் டியூனிங் ஆர்குமெண்ட்டை வைக்கிறார். இவர் ஆரம்பத்தில் ஏத்திஸ்டா இருந்தக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட். இவர் ஸ்டார்ஸ் உடைய கா அந்த கார்பன் ப்ராப்பர்ட்டிஸை பற்றி சொல்லும் போது ஒரு பர்டிகுலர் வோல்டேஜ் இருந்தால் மட்டும்தான், எலக்ட்ரான் வோல்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த கார்பன் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த பர்டிகுலர் வோல்ட் வரலன்னா இந்த கார்பன் ப்ரொடியூஸ் ஆயிருக்காது. ஸோ இந்த ஸ்டார்சஸ் இருந்திருக்காது, அது கொலாப்ஸ் ஆயிருக்கும். ஸோ இந்த ஸ்லைட்டஸ்ட் வேரியேஷன் இருந்தால் கூட இந்த ஸ்டார்ஸ் கொலாப்ஸ் ஆயிருக்குன்ற தகவலை ஃப்ரெட் ஹோயல் எனப்படக்கூடியவர் கொடுக்குறாரு. ரோஜர் பென்ரோஸ் எனப்படக்கூடியவர் universe low entropy initial state, அந்த ஸ்டார்டிங்கில் யூனிவர்ஸ் வந்து ஒரு லோ என்ட்ரோபி ஸ்டேட்ல இருந்துச்சு. அந்த என்ட்ரோபி ஸ்டேட்ல இருந்தால் மட்டும்தான் யூனிவர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பேன்ஷனும் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டையும் இப்போ நம்ம அடைஞ்சிருக்க முடியுன்றது கொடுக்குறாரு. அதுக்கான ப்ராபபிலிட்டி அவர் சொல்லக்கூடிய நம்பர் வந்து one in ten to the power of ten to the power of one twenty three. அப்போ இவ்வளோ இன்சிக்னிஃபிகண்டான சான்சஸ் ஒன் பாசிபிலிட்டி தான் இந்த யூனிவர்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ்னு இருக்கும்போது இப்படி டைப் ஆஃப் ப்ரெசிஷனை பை சான்ஸ் இந்த so called atheist and agnostics prove பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சாதாரண டிஸ்பிளே, டிவி டிஸ்பிளேஸ்க்கு அவ்வளோ டைப் ஆஃப் மெக்கானிக்ஸ் நம்ம கொடுத்து அப்படியே ஒரு ப்ரெசிஷனை கொண்டு வரக்கூடிய நம்ம இந்த யூனிவர்சிட்டி எக்ஸிஸ்டன்ஸ்க்கு இந்த நம்பர்ஸை இந்த சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி நம்ம ஃபேஸில் கொடுக்குறாங்க அப்படின்னா இதோடைய இம்பார்ட்டன்ஸ் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் அவங்க புரிஞ்சிருந்தாங்க. இந்த டைப் ஆஃப் ஃபைன் டியூனிங் இருந்தால் மட்டுமே இந்த யூனிவர்ஸ் சாத்தியமாக இருக்கும்போது ஃபைன் டியூனிங்குடைய கான காரணம் என்னன்றதை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கோம்.